நமச்சிவாயம். ஒவ்வொரு மதத்தினரும் தங்களுக்கென்று சில நம்பிக்கைகளை வைத்திருப்பார்கள். அதற்கு விஞ்ஞான முறையில் கேள்வி கேட்டு விளக்கம் சொல்ல முடியாததாக இருக்கும். ஆகையா இத்தகைய நம்பிக்கைகள் மேலை நாடுகளிலும் இருக்கிறது, இந்தியாவிலும் இருக்கிறது. அது இந்து மதத்தில் குறிப்பாக முக்கியமாக சில விஷயங்கள் இருத்துகின்றன. ஒருவர் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும் போது ஒரு காரியத்தை எண்ணி கிளம்புகிறார் என்று சொன்னால், அப்போது அவர் போகிற காரியம் கண்டிப்பாக வெற்றியாக நடக்கும் என்பதற்கு அறிகுறியாக சில விஷயங்கள் தென்படும். இவற்றை நாம் சகுனங்கள் என்று சொல்வோம். சகுனங்கள் என்றால் அடையாளங்கள். நல்ல சகுனம் என்று சொன்னால் நமக்கு வெற்றியை உறுதிப்படுத்துகின்ற அடையாளம். கெட்ட சகுனம் என்று சொன்னால் வெற்றி கொஞ்சம் தாமதப்படும் என்று பொருள். இதனுடைய சூட்சுமத்தை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதன்படி நடந்தால் நமக்கு வாழ்வில் எல்லா விஷயங்களிலுமே வெற்றி கிடைக்கும். நாம் ஒரு விஷயத்தை பேசிக்கொண்டிருக்கும் போதோ ஒரு காரியம் நடத்தி கொண்டிருக்கும் போதோ பட்சிகள், பறவைகள், விலங்குகள், பல்லி போன்ற ஜந்துக்களால் ஏற்படுத்தப்படும் ஒலிகள், சப்தங்கள், மனிதர்கள் உதிர்க்கும் வார்த்தைகள் ஆகியவை நிமித்தங்களாக பலனை உணர்த்தும் என்பார்கள். இதையே சகுனங்கள் என்று சொல்வார்கள். சகுனங்கள் என்பதும் இவற்றைப் போலவே இருக்கிறது. இருந்தாலும் சில சமயம் நம்மால் ஏற்படுத்தி கொள்ள முடியும், மாற்றி அமைத்து கொள்ளவும் முடியும். உதாரணமாக, நாம் ஒரு நல்ல காரியத்தாக வெளியே செல்கிறோம் என்றால் நம் வீட்டைச் சேர்ந்த பெண்களை எதிரில் வரச் செய்து அதன் பிறகு வெளியே கிளம்பி செல்வார்கள். இப்படி செய்வதால் மன ரீதியான நம் மனதில் நேர்மறையான எண்ணங்களை ஏற்படும். அந்த எண்ணங்களின் தாக்கத்தால் நாம் செல்லும் காரியம் வெற்றிகரமாக முடியும் என்பது இந்து மக்களின் நம்பிக்கை. இங்கு நம் வெற்றி தரும் சில சுப சகுனங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சங்கின் ஒலி சுபசகுனமாகும். பண்டைய காலங்களில் போர்க்காலங்களில் ஒலிக்கப்படும் சங்கின் ஒலி வெற்றி சப்தமாகவும் நல்ல சகுனமாகவும் கருதப்பட்டது. வீட்டில் உள்ள விருட்சம் பூத்தால் சுபசகுனமாகும். மரம் மரத்தில் பூக்கள் வந்தால் நல்ல சகுனம். பேசிக்கொண்டிருக்கும் போது கௌளி எனப்படும் பல்லியிடும் சப்தம் அது எந்த திக்கிலிருந்து வந்தது என்பதை பொறுத்து சுபமாகவோ அசுபமாக பலன்கள் நிச்சயிக்கப்படுகின்றன. சுபசகுனமாக வீணை, புல்லாங்குழல், மேளம், சங்கு ஆகியவற்றை பார்ப்பதும் அவற்றின் ஒலிகளை கேட்பதும் மிகச் சிறப்பாகும். அதேபோல் நாட்டிய பெண்கள் தயிர், மஞ்சள் கலந்த அரிசி, அட்சதை, கரும்பு, அருகம்புல், நீர் நிரம்பிய குடம், பூக்கள், மாலைகள், கன்னிப்பெண்கள், கருடன், ஆலயமணி ஓசை, விளக்கு, தாமரைப்பூ, நாய் தன் உடலை சிலிர்ப்பது, பசுமாடுகள் ஆகியவற்றை காண்பதும் சுபசகுனமாகும். எது எப்படி இருந்தாலும் எந்த செயலை தொடங்கும் போதும் உங்கள் குலதெய்வத்துக்கு வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து பூவை சமர்ப்பித்து வழிபாடு செய்து தோத்திரங்களை பாடிவிட்டு தொடங்குங்கள். அந்த காரியம் நிச்சயம் வெற்றியாகும். எந்த விதமான தடைகளையும் நீக்கி உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு என்பது இந்துக்களின் நீண்டகால பழக்கம் என்பதால் நம்முடைய குலதெய்வத்திற்கு விளக்கேற்றிவிட்டு மலர் சாத்திவிட்டு வேண்டிக் கொண்டு பிரார்த்தனைகள் ஸ்லோகங்கள் சொல்லிவிட்டு நாம் காரியத்துக்கு செல்லுவதற்கு வெளியே சென்றோம் என்றால் நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நீங்களும் இவ்வாறு செய்து வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.